Welcome to MY WISH TRENDS. இந்த vlog வந்து ஒரு சின்ன vlog தான், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு பெட்டிக்கடையில் ஒரு நாள் ஏதோ பால் பாக்கெட்டு வெத்தலை பாக்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு வாங்க போனப்போ ஒருத்தவங்க ஒரு எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனதை பார்த்துட்டு அதையும் என்னமோ மிட்டாய் மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக கூட போட்டிருந்தேன். போகிற போக்க பார்த்தா கை கால் வலிக்கு நிவாரணிங்களுக்கெல்லாம் ரிவ்யூ போடுற நிலமை வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எதிர்பார்க்கலை. சரி, ஆனால் ஒரு எண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் தேய்ச்சிக்கணும் கால் வலிக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்தேன். உண்மையாகவே ஒரு ஹோப் இல்லாமல் அந்த எண்ணெயை பற்றி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் அது எப்படி இருக்குது, அது பேர் என்னன்றதெல்லாம் கூட கொடுத்துருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு 2-3 நாள் சும்மா தடவினேன். பெரிய ஹோப் இல்லை, ஆனால் தடவுனா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு. பட் கால் வலியே போயிடுச்சுங்க. அது என்னன்னு தெரிலங்க. நான் எந்த மெடிசன்ஸும் எடுத்துக்கலை. எனக்கு காஃப் வேறு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு நான் இருமலுக்கு இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிறேன். ஆனால் அந்த மருந்து கால் வலி வந்து அது தடவி ஒரு 2-3 நாள்லேயே போயிடுச்சு. உடனே என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொன்னேன், இப்போது வாங்கி அவங்களுக்கு எப்படின்னு எனக்கு இன்னும் நான் கேட்கல, தடவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு 3 வாட்டி தாங்க அந்த எண்ணெய் இத்தினூண்டு தான் இருக்கும், சும்மா ஐ ட்ராப்ஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்கும், அவ்வளோதானே தவிர அந்த எண்ணெயை வந்து தடவினதும் கால் வலி நல்லா சரியாக போச்சு. இது வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. கடைக்கு போயிட்டு வந்தேன்னா வந்ததும் மாவு தீந்துடுச்சு. சரி, ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும், அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்க பாத்திரம்லாம் எங்கேன்னு தேடணும்னு வச்சுக்கோங்களேன், அது நாளைக்கு போடுறேன். மொத்தமாக வீடியோவை பார்த்தா நம்மளோட வீடியோ குவாலிட்டிக்கு உங்களுக்கே போர் அடித்து விட்டுட்டு போயிடுவீங்க. ஸோ எனக்கு இன்றைக்கி மாவும் தோசையும் வந்து இந்த பொடியும் வச்சு சாப்பிட்ணும் போல இருந்துச்சு கடையிலேருந்து வந்த உடனே. அதனால் வரும்போதே மாவு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தோம். இந்த அரைச்சி விற்பாங்கள்ல, அது நல்லா தான் இருக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதே ஊற்றி சாப்பிட்டாச்சு. என் பையனுக்கு கார சட்னியும், அதுக்கப்புறம் ஏதோ இன்னொரு சட்னி கூட அரைச்சேன், கொத்தமல்லி துவையல் சட்னியும். ஆனால் எனக்கு என்னமோ கடையிலேருந்து வந்ததுமே ஒரு 8 மணிக்கு அந்த தோசைக்கும் பொடியும் வச்சு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால தான் அதை அரைச்சேன். சும்மா அந்த ராகி சேமியா, இந்த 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 பன் மாதிரி இருக்கே, அது யாருக்காவது பிடிக்குமான்னு பாருங்கள். நான் சின்ன குழந்தையிலேருந்து அது எப்போ கடைக்கு போனாலும் கிடைச்சா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். இந்த அப்பளம், வெண்டைக்காய், அப்புறம் வாழைக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி, கீரை, இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ தான் அந்த கடையில் அந்த எண்ணெய் வாங்கினேன். அந்த எண்ணெய் பேர் வந்து குருதேவ்னு இருக்கும், புத்தூர் தைலம்னு. 55 ரூபா தான். ஆனால் உண்மையாகவே நல்லா கேட்குது. ஏன்னா யாருக்காவது கால் வலின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கை வலி, கால் வலி, அந்த லெக்மெண்ட் டியர்லாம் சொல்கிறோம்ல, அது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. இந்த பன் யாருக்காவது பிடிக்குமான்னு சொல்லுங்கள். கிராமங்கள்ல எல்லாம் முதல்லாம் கிடைக்கும். இப்போ இங்கே எல்லா பெட்டி கடையிலுமே நமக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த எண்ணெய் தாங்க சொன்னேன். அப்புறமேட்டுக்கு இது ஏன் இப்போ ரெண்டாவது வாட்டி வாங்கினேன் அப்படின்னா, தம்பிக்கு என்னமோ ஷோல்ட்ரு 2 பக்கமும் வலி, அவனுக்கும் தேய்ச்சி விட்டேன். உண்மை ரொம்ப அவனுக்கு என்னமோ ரொம்ப வீங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே நல்லா கேட்குது இந்த எண்ணெய். அதனால் யாருக்காவது வலி இருக்குன்னா யூஸ் பண்ணிப்பீங்கள்ல. என் பையன் சொன்னான், அம்மா நீங்கள் பேசுகிறத பார்த்தா ப்ரொமோஷன் வீடியோன்னு நினச்சிக்க போகிறாங்கன்னு. இந்த ஓனர் எங்கே இருக்காரோ யாரோ, நம்ம சேனலுக்கு நமக்கு மானிட்டைசேஷனே ஆகலை, இதில் எங்கேருந்து நம்மலாம் ப்ரொமோஷன் வீடியோ போடுறது? ஆனால் வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து ஹெல்ப்பாக இருந்துச்சு. மேபி அது உங்களுக்கு அது க்யூர் ஆகுதா ஆகலையா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அது கொஞ்சம் நல்லாவே க்யூர் ஆச்சு. அதனால தான் ஒரு ஆயில் வாங்கிட்டு அது நான் தீர்த்துட்டேன். அதுக்கப்புறமா இது வாங்கிட்டு வந்தேன். யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ரொம்ப விலாக்ஸ் வந்து பெருசாக போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சின்ன வீடியோவாக இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த தேங்காய் கேக் மாதிரி இருக்குல்ல, அது யாருக்காவது பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எண்ணெயை நல்லா கிளியராக தான் காமிச்சிருக்கேன். யாருக்காவது பயன் இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. 55 ரூபா தான், எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. ஆனால் நல்லாயிருக்கு. Thank you so much.